الحمد لله، الحمد لله رب العالمين. صلاة وتسليم على أحمد المجتبى محمد المصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: بشر المشائين في الظلم إلى المساجد بالنور التام يوم القيامة. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், மாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை மோமினீன்களே, அல்லாஹுடைய பேரருளாலும் பெரும் கிருபையாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பரக்கத்தான மாதங்கள், பரக்கத்திற்குரிய மாதங்கள் என்று அறிவிப்பு செய்யப்பட்ட ரஜபு மாதத்தை அடைந்து ரஜபு நம்மிடமிருந்தும் விடைபெற்று சென்று விட்டது. இரண்டாவது மாதமான ஷாபான் மாதத்தின் சரிபாதியில் நாம் நிற்கிறோம்.
இன்னும் மிகச் சரியாக ஷாபான் மாதத்தின் பிந்தைய பகுதி எஞ்சி இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், ரமலானுடைய மிக சமீபத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ரமலானை அடைவதற்கு இன்னும் சில தினங்கள். இந்த நேரத்தில் நாம் கவனமேற்க வேண்டிய சில செய்திகள் இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா ரமலானை அடைந்து அந்த ரமலானை அவனுடைய பொருத்தப்படி கழிப்பதற்கும் அமல் செய்வதற்கும் அவனுடைய அருளையும் மன்னிப்பையும் நரக விடுதலையையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நர்பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. இருக்கிற இந்த எஞ்சிய நாட்களை ரமலானுக்கான முன் தயாரிப்பாக அல்லாஹுடைய பொருத்தத்தோடு கழிக்கக்கூடிய நர்பாக்கியத்தை, நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கிடுவானாக. அருமையானவர்களே, ஷாபான் மாதத்தின் பிந்தைய 15 நாட்கள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி ஒன்றை சொல்லி இருக்கிறார்கள். இதன் தசஃப ஷாபான், ஷாபான் மாதம் சரிபாதியாக ஆகிவிட்டால், ஷாபான் 15 ஒரு பகுதி, அடுத்த பகுதி ஷாபானினுடைய பிந்தைய பகுதி ஆகிவிட்டால் நீங்கள் நோன்பு நோற்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஷாபானுடைய பிந்தைய பகுதியிலே நீங்கள் நோன்பு நோற்க வேண்டாம். ஆனால் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுக்கு அடுத்து அதிகமாக நோன்பு நோற்றது ஷாபான் மாதத்திலேதான். எந்த அளவிற்கு நோன்பு நோற்றார்கள்? ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஷாபானினுடைய பெரும்பகுதி, ஏன் சொல்ல போனால் ஷாபான் முழுக்க நோன்பு வச்சாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு ஷாபானில் அதிகமாக நபி அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப நபி அவர்களினுடைய இந்த செயல் ஒன்று போல, நபி அவர்களினுடைய சொல் வேறொரு நிலையை நமக்கு அறிவிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. என்ன நோக்கம் என்பதை ஹதீஸ்களை விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தின் பெரும் பகுதி நோன்பு வைத்தார்கள் என்பது யதார்த்தம் தான், உண்மைதான்.
அதே போல ஷஅபானினுடைய சரிபாதி ஆகிவிட்டால் பிந்தைய பகுதியிலே நீங்கள் நோன்பு நோற்க வேண்டாம் என்று நபி அவர்கள் சொன்னதும் சரிதான். ஆனால் யாருக்கு சொன்னார்கள் என்றால், யார் ஷஅபானினுடைய பிந்தைய பகுதியிலே நோன்பு வைப்பதன் மூலமாக உடல் பலகீனப்பட்டு விடுவார்களோ அவர்களுக்கு சொன்ன செய்தி. ஷஅபான்ல பிந்தைய 15இல் அதிகமாக நோன்பு வச்சு, நோன்பு என்பது சிலருக்கு ஒரு பலவீனத்தை தரக்கூடிய ஒன்றுதான். நோன்பு எல்லோருக்குமே நோன்பு வச்சுக்கிட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாகவெல்லாம் இருக்க முடியாது. சில பேர் தளர்ந்து போவார்கள், சிலர் சோர்ந்து போவார்கள், சோர்வடைந்து போவார்கள். இந்த சிரமங்களை எல்லாம் தாங்கியதுதான் நோன்பு. நோன்பு என்பது ரொம்பவே இலகுவாக இனிப்பாகவே நம்மால் கடந்துவிட முடியாது. சில சிரமங்கள் அதை அல்லாஹுவிற்காக வேண்டி நாம் பொறுக்கத்தான் வேண்டும். இப்ப இந்த சிரமங்கள் எல்லாம் நோன்பில் இருக்கிற காரணத்தினால் அந்த ஷாபானினுடைய பிந்தைய பகுதியில் அதிகமாக நான் நோன்பு வைக்கிறேன்னு நோன்பு வச்சு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பலவீனத்தால் ரமதானுடைய அமல்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதனால யார் இந்த நிலையிலே இருப்பார்களோ, எந்த நிலையில் ஷாபானினுடைய நோன்பினால் பலவீனப்பட்டு போய் எனக்கு நோன்பு வச்சா ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன், என்னால எதுவுமே செய்ய முடியாது, எந்த வேலையிலையுமே ஈடுபட முடியாது, ஃபுல் ரெஸ்ட்ல தான் இருக்கணும் நான் என்ற இந்த நிலையில் யார் இருப்பார்களோ அவர்களுக்கு நபி அவர்கள் சொன்ன செய்தி, ஷாபான் சரிபாதியாக ஆகிவிட்டால் நீங்கள் நோன்பு நோற்க வேண்டாம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதனால இந்த ஹதீஸை நாம் இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பினால் யார் பலவீனப்பட்டு போவார்களோ அவர்களுக்கு சொன்ன செய்தி இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் ஷாபான் முழுக்க பெரும்பகுதி நோன்பு வச்சிருக்கிறாங்களே அப்படின்னா நபி அவர்களினுடைய நிலை வேறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பின் மூலமாக அவர்கள் பலவீனப்பட்டு போகக்கூடியவர்கள் அல்ல. அமல்களிலே ஏற்படக்கூடிய சிரமங்களை இன்னல்களை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாமெல்லாம் ஃபர்து தொழுகையாக இருந்தாலும் சரி, நஃபிலான தொழுகையாக இருந்தாலும் சரி, நம்ம நஃப்ஸு என்ன சொல்லுது? சுருக்கமாக தொழுதுட்டு முடிச்சிட்டா போதும். நம்ம நஃப்ஸு அதைத்தான் விரும்புது, அதைத்தான் எதிர்பார்க்குது. ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்குது. தராவீகளை எல்லாம் நாம் மிகுதமாக இந்த நிலையை நாம் பார்ப்போம். தொலை வைக்கிறவங்கள்ட்ட பல பகுதிகள்லையும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்னா, ஓதுறது ஒரு ஜுசு, ஒரு நாள் முடித்த உடனேயே பல பேர் ஹாஃபிஸாவை சந்திச்சு ஹுசூசி முலாக்காத்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சு ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்குது, காலெல்லாம் விம்மி போகுது, கொஞ்சம் கருணை காட்டுங்க, இப்படி மொதல் நாளே ரெக்வஸ்ட் செய்யக்கூடியவங்க எல்லாம் இருப்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காலெல்லாம் விம்மிடாது சொல்றது அந்த மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உண்மையிலேயே கால் விம்மி போகும். நபி அவர்கள் இரவிலே தொழக்கூடிய நஃபிலான தொழுகைகளின் மூலம் நபி அவர்களினுடைய கால் உண்மையிலேயே விம்மி போகும். அந்த அளவிற்கு நீண்ட நெடிய நேரம் எடுத்து நஃபிலான தொழுகைகளிலே ஈடுபடுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால தான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க அப்படியே நாம ஃபாலோ பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல சந்தர்ப்பங்களிலே சொல்லி இருக்கிறார்கள், அமல்கள் நீங்கள் செய்யுங்கள், சோர்ந்து போய் விடாமல் செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் முழுக்க நோன்பு வச்சிருக்கிறாங்க, அப்ப நானும் நோன்பு வைக்கிறேன். ஆற்றல் இருந்தால் செய்யலாம். நமக்கு உடல்ல அந்த தாக்கத்து இருக்குது, ஆற்றல் இருக்குது, நோன்பு வைத்தாலும் நம்மால் எந்த விதமான சோர்வும் இல்லாமல் ரமதானையும் மிக அழகாக அமல்களால் அலங்கரிக்க முடியும் என்று இருந்தால் செய்யலாம், தவறில்லை. நபி அவர்களை அப்படியே பின்பற்றலாம். ஆனால் நபி அவர்களினுடைய ஆரோக்கிய நிலை, உடல் தாக்கத்து என்பது வேறு, அவர்களுக்கு இருக்கிற அமல்களிலே இருக்கிற ஆர்வம் வேறு. அதே ஆர்வம் நம்மிடத்திலே இருக்கிறதா என்றால் கிடையாது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது நமக்கு அறிவுறுத்தலை தந்து கொண்டே இருக்கிறார்கள். அமல் செய்யுங்கள், சோர்ந்து விடாதீர்கள். அமல் செய்யுங்கள், சோர்ந்து விடாதீர்கள். அந்த சோர்வு எந்த நிலைக்கு கொண்டு போய் விட்டுவிடக் கூடாது. எவ்வளவுதான் அமல் செய்யறது, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுன்னு அந்த அமலையே முழுசா தூக்கி ஓரங்கட்டிடுற மாதிரி ஆயிடாதீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆக அன்பிற்கினியவர்களே, ஷாபானின் பிந்தைய இந்த நாட்களில் நம்மால் இயன்ற அளவிற்கு நோன்பு நோற்க முடியாதவர்கள் சோர்வு ஏற்பட்டு போகும் என்றால் நோன்பு நோற்பதை விட்டுவிட்டு மற்ற காரியங்களில் நஃபிலான வணக்கங்களிலே ஈடுபடலாம். திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை அதிகமாக ஓத, மற்ற காலங்களிலே ஓதுவதை விட ரமதானில் அதிக நம்முடைய நேரங்கள் குர்ஆனுடனான நேரங்களாக இருக்க வேண்டும். அதற்கான ஒரு முன்னோட்டமாக ஷாபானினுடைய இந்த பிந்தைய பகுதியை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆன் திலாவத், குர்ஆன் ஓதுவதை ரமதான் பிறை 1லேருந்து தானே அந்த நன்மை, அப்பையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்றேங்கிறத விட ரமதான் வருவதற்கு முன்பதாகவே அதற்கான முன் தயாரிப்புகளில் நாம் ஈடுபடுவது சால சிறந்தது. ரமதான் 1ல பார்த்துக்கலாம் அப்படின்னு நாம நீயத்து வைப்போம். ஷைத்தானுடைய தந்திரம் என்ன அப்படின்னா, இந்த தள்ளி போடுவதுங்கிறது ஷைத்தானுடைய சூழ்ச்சி.
குர்ஆன் ஓதணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எப்போ ஓதுனா போதும்? ரமலான் வந்தா குர்ஆன் ஓதுனா போதும். அதுல தானே அபரிமிதமான பரக்கத்தான நன்மை இருக்குது. பிறை ஒன்று வரட்டுமே, ஒரே நாள்ல உட்கார்ந்து 5 ஜுசுவை நான் முடிச்சிடுறேன். நஃப்சு சொல்லும், ஷைத்தான் அந்த சாவி கொடுப்பான். ரமலான் நெருங்கும், குர்ஆன் ஓதுறதுக்கு தயாராகிருந்தோம், பிறை ஒன்று வரும். இப்பத்தான பிறை ஒன்று வந்திருக்குது, இன்னும் 29 நாள். அல்லாஹ் நாடுனா 30 ரமலானா இல்லை 29 அல்லது 28, இத்தனை நாள் இருக்குது. இன்னைக்கு தானே ஒன்று, மொதல் நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், மொதல் நோன்பு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அதனால் இன்னைக்கு விட்டுட்டு 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமே. இப்படியாக 2 3 ஆகும், 3 6 ஆகும், சரிபாதி ஆகும். இன்னும் பாதி நாள் இருக்குது, பாதி ரமலான் தானே முடிஞ்சிருக்குது, இன்னும் பாதி இருக்குது. தள்ளி போட்டு கொண்டே போவது ஷைத்தானுடைய சூழ்ச்சி, அவனுடைய தந்திரங்களில் ஒன்று. அதனால் ரமலானில் அமல்களை நாம் ஆர்வத்தோடும் இன்முகத்தோடும் உற்சாகத்தோடும் செய்ய வேண்டுமேயானால் அதற்கான முன் தயாரிப்பாக ஷஅபானின் இந்த பிந்தைய பகுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மிகுந்த கவனமான சிந்தனையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல ரமலான் நெருங்குகிற இந்த சூழலில், இந்த நிலையில் ரமலானின் பெரும் பகுதி, பெரும் நேரங்கள் குர்ஆனோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும் ஒன்று. மற்றொன்று, ரமலானினுடைய பெரும் பகுதி பள்ளியினுடனான தொடர்போடு இருக்க வேண்டும் என்பதையும் நாம் சிந்தனையில் பதிவேற்றிக் கொள்ள வேண்டும். ரமலானினுடைய காலங்களில் பெரும் பகுதி வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நம்முடைய பணி நேரம், அன்றாட பணி நேரம் போக மீதமுள்ள நேரங்களில் பெரும்பாலான நேரங்களை பள்ளிவாசலிலே கழிக்கக்கூடியவர்களாக, பள்ளிவாசல்களிலே தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். ரமலானில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலைகளில் இதுவும் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் தன்னுடைய வீட்டிலே முறையாக ஒது செய்து, யார் ஒருவர் தன்னுடைய வீட்டிலே ஒது செய்ய வேண்டிய முறைப்படி ஒது செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடி, அல்லாஹுடைய அருளை தேடி பள்ளிவாசலுக்கு வருவாரோ அவர் அல்லாஹுவை சந்திக்க வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார், அவர் அல்லாஹுவை சந்திப்பதற்காக வேண்டி வருகிறார். நாம பள்ளிவாசலுக்கு வர்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸையோ அல்லது அண்டை வீட்டுக்காரர்களையோ மஹல்லாக்காரர்களையோ சந்திப்பதற்காக நாம் வரவில்லை, படைத்த ரப்பை சந்திப்பதற்காக வேண்டி பள்ளிக்கு வருகிறோம். சொல்லிட்டு நபி அவங்க சொல்றாங்க, ஹக்குன் அலல் மசூரி ஐ யுக்ரிம ஸாயிர். நாம அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வர்றோம் அப்படின்னு சொன்னா நாம் அவனை சந்திக்க வருகிறோம். சந்திக்க வருபவர்களை கண்ணியப்படுத்துவதை அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொண்டிருக்கிறான். அவனை யாரெல்லாம் சந்திப்பதற்காக வேண்டி இறை இல்லத்திற்கு வருகிறார்களோ அவர்களை கண்ணியப்படுத்துவதை அல்லாஹ் தன் மீது தானே அவசியமாக்கி கொண்டான். அல்லாஹ்வின் மீது வேறு யாரும் ஒரு விஷயத்தை நிர்பந்திக்க முடியாது. நம்ம மேல ஒரு விஷயத்தை கடமையாக்கலாம், அவசியமாக சுமத்தலாம். இதை நீங்க செஞ்சுதான் ஆகணும், இது உங்க மேல கடமை அப்படின்னு. அல்லாஹ்வின் மீது யாரும் எதையும் கடமையாக ஆக்கவோ அவசியமாக ஆக்கவோ முடியாது. அல்லாஹ் தானே தன் மீது அவசியமாக்கி கொண்டால் உண்டு. பள்ளிக்கு வருபவர்களை கண்ணியப்படுத்துவது என்றால் அவர்களுக்கான வாழ்வாதாரத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்வதும், அவர்களுடைய பாதுகாப்பை தன் பொறுப்பில் எடுத்துக் கொள்வதும், அவர்களுக்கு உரிய நன்மையை குறைவில்லாமல் கொடுப்பதற்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான், அதை அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மற்ற காலங்கள் எப்படியோ ரமலான் மிக அதிகமாக பள்ளியினுடைய தொடர்போடு கழிய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலேயே நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான தக்க காலமாக எஞ்சி இருக்கிற இந்த குறைந்த ஷாபானினுடைய பிற்பகுதியை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மிக குறிப்பாக அசருடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வானிலிருந்து பூமிக்கு மலக்குமார்கள் இறங்குகிறார்கள், பூமியிலிருந்து வானிற்கு மலக்குமார்கள் உயர்ந்து செல்கிறார்கள். மலக்குமார்கள் இறங்குகிற உயர்ந்து செல்லுகிற நேரம் எந்த நேரம் என்றால் அசருடைய தொழுகையும் சுபுகுடைய தொழுகையும். பகலெல்லாம் அடியார்கள் மக்களினுடைய நன்மைகளை பாதுகாத்து அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி சுபுகு நேரத்திலே வரக்கூடிய மலக்குகள் பகலெல்லாம் நம்மோடு இருப்பார்கள். அசரு தொழுகையை முடித்து கொண்டு அவர்கள் வானிற்கு உயர்ந்து செல்வார்கள். இரவெல்லாம் நம்மோடு இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அசரு தொழுகையிலே இறங்குகிறார்கள். இரவெல்லாம் நம்மோடு அவர்கள் பயணிக்கிறார்கள். சுபுகு தொழுகையை முடித்து கொண்டு அவர்கள் வானிற்கு அவர்கள் உயர்ந்து செல்லுகிறார்கள், நன்மைகளை உயர்த்தி செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ பகலுடைய மலக்குமார்களும் இரவுடைய மலக்குமார்களும் ஒன்று சேரக்கூடிய தொழுகை என்பது சுபுகுடைய தொழுகை, அசருடைய தொழுகை. இந்த இரண்டு வக்து தொழுகையிலையும் எல்லா மலக்குமார்களுமே ஒன்று சேர்ந்து இருப்பார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இமாம் தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிற போது கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன் என்று சொன்னால் இமாம் ஆமீன் சொல்லுகிற போது நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய ஆமீன் மலக்குமார்கள் ஆமீன் சொல்லக்கூடிய அந்த நேரத்திற்கு ஒத்து போய்விட்டால், மலக்குமார்கள் ஆமீன் சொல்வதும் நாம ஆமீன் சொல்றதும் ஒரே மாதிரியா இருக்குது, ஒரே நேரமாக இருந்தால் நபி அவர்கள் சொன்னார்கள், குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பிற்கினியவர்களே, மிக குறிப்பாக நான் நோன்பு வச்சுக்கிட்டு சுபுகுடைய சகர் செஞ்சுட்டு உடனே வீட்டிலேயே நாம உறங்குவது அல்லது அசர்ல ரொம்ப டயர்டா இருக்குதுங்கிறதுக்காக வேண்டி, இப்ப இதையெல்லாம் நான் இப்போது சொல்வதற்கு காரணம், எஞ்சி இருக்கிற இந்த நாட்களில் அதற்கான முன் தயாரிப்பான நாட்களாக இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பஷீரில் மஷாஈன ஃபில் துலமி இலல் மசாஜித், இருள் சூழ்ந்திருக்கிற நேரத்தில் ரொம்ப கும்மிருட்டா இருக்குது, அந்த நேரத்தில் யார் பள்ளிவாசலுக்கு நடந்து வருகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். பின் நூரி தாமி யௌமல் கியாமா, இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு கடுமையான இருட்டுல நீங்க பள்ளிவாசலுக்கு நடந்து வந்தீர்களோ அதைவிட பன்மடங்கு பிரகாசம் நாளை உங்களுக்கு மறுமை நாளிலே அல்லாஹ் தருவான் என்ற சுப செய்தியை சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம சில நேரத்தில் என்ன செய்வோம் அப்படின்னா, ஸ்ட்ரீட் லைட் இருந்துச்சு, பவர் இருக்குது, வெளிச்சமா இருக்குதுன்னு சொன்னா பள்ளிக்கு வர்றது, அல்லது குளிர் இல்லாம சாதாரண நேரமா இருந்தா பள்ளிக்கு வர்றது, கொஞ்சம் மாற்றமான நிலையாக இருந்தால் கடும் இருட்டு அல்லது கடுமையான குளிர், ரொம்ப குளிரா இருக்குது இன்னைக்கு வீட்டிலேயே தொழுதுக்கிறலாம், ரொம்ப கடுமையான குளிரா இருக்குது வீட்டில் தொழுதுக்கிறலாம், பள்ளிக்கு போக வேணாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற சந்தர்ப்பங்களில் தான் அதிகமான நன்மையை நாம் அடைந்து கொள்ள முடியும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதிகமான நன்மையை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். நபி அவங்க சொல்றாங்க, இஸ்பாகுல் உதுஇ அலல் மகாரிஹ், மிக சிரமமான நேரங்களில் உதுவை முழுமையாக செய்வது, அதற்கு அல்லாஹ் தருகிற நன்மை இருக்கிறதே, நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறான், நமக்கு அபரிமிதமான நன்மையை அல்லாஹ் தருகிறான், சொர்க்கத்திலே பல அந்தஸ்துகளை உயர்த்துகிறான் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். சாதாரண காலங்களில் கிடைக்கப் பெறாத, நம்மால் அடைய முடியாத நன்மையை சிரமமான நேரங்களில் தான் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் அமல்களில், இபாதத்துகளில் ஏதாவது சிரமம் ஏற்படுகிறது என்றால் அதை இன்முகத்தோடு அல்லாஹ்விற்காக தாங்கிக் கொள்ளக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கான தக்க வாய்ப்பாக இந்த நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிகமாக குர்ஆனுடைய தொடர்போடு, அதிகமாக பள்ளியினுடைய தொடர்போடு, அதிகமாக இந்த சிரமமான நேரங்களிலே அமல்களை ஆர்வத்தோடு செய்ய வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தையும் நம்முடைய உள்ளத்திலே நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அத்தகைய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. அவனுடைய பொருத்தத்திற்காக வேண்டி இஹ்லாஸோடு அமல் செய்து முழுமையான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரமலானை அடைந்து அந்த ரமலான் மாதத்தை முழுவதுமாய் அல்லாஹுடைய திருப்தியோடு பயன்படுத்தி அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் மன்னிப்பையும் நரக விடுதலையையும் பெற்றுக்கொண்ட நன்மக்கள் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம்மையெல்லாம் சேர்த்தருள் புரிவானாக. அதற்கான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்திடுவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.